ஏ ஏ நில்லு, கூடாத, சாவிய குடு.
முடியாது.
குடு
உன்ன மாதிரி ஆளுங்களெல்லாம் தட்டி கேட்கணும், இல்லைன்னா நீ அடங்க மாட்ட. புரிஞ்சுதா?
குடுன்றல்ல, குடு.
இல்லைன்னா டெய்லி யாராவது ஒருத்தர் மேல இப்படிதான் மோதிட்டு இருப்ப. அட்லீஸ்ட் அந்த பெரியவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு வா, அப்ப நான் சாவி தரேன்.
ஏ சாவிய குடுன்றல்ல,
டேய் முடியாதுங்கிற, முடியாது.
குடுன்றல்ல, ஏ குடு.
கையெடு. ஏய்
ஏய், ரோட்டில் என்னடா பொண்ணு கூட? ஏய், இங்கே என்ன பிரச்சனை?
இன்ஸ்பெக்டர் பாருங்க, இவன பப்ளிக் பிளேஸ்ல என்கிட்ட தப்பா பிஹேவ் பண்றான்.
ஏய் என்ன இப்படி எல்லாம் பேசுற? சார் அதெல்லாம் எதுவும் பண்ணல சார்.
மிஸ்பிஹேவ் பண்ணுறானா? என்ன பண்ணுறான்?
என்ன சேஸ் பண்ணிட்டு வந்து என் பைக் சாவிய புடுங்கி வச்சுக்கிட்டு என்ன போக விட மாட்டேங்கிறா சார். பாருங்க, அவன் என் சாவிய கூட கையில தான் வச்சிருக்கான்.
ஏய் சார்
ஏய், யாரா நீ? எதுக்கு இந்த பொண்ணுகிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க?
சார் சார் இவ பொய் சொல்றா சார். போன் பேசிக்கிட்டே வந்து ஒரு பெரியவர் மேல மோதிட்டா சார். அவர் கீழே விழுந்துட்டாரு. அப்புறம் போன் உடைஞ்சிருச்சு, அது இதுன்னு அவர்கிட்ட 30,000 ரூபாய் புடுங்க பார்த்தா. நான் தான் வந்து அவர் காப்பாத்தி விட்டேன். அப்புறம் அவர் வண்டியில தான் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி கொஞ்சம் காசு வேணும்னு கேட்டாரு. அதை கேட்டதுக்கு தரமாட்டேன்னு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருந்தா சார். இப்ப என்னடானா டோட்டலா வேற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா.
ஐயோ, ஆஹா இன்ஸ்பெக்டர், இன்னைக்கு நேத்துன்னு இல்ல, இதோட இவன் தொடர்ந்து என்கிட்ட 3 நாளா பிரச்சனை தான் பண்ணிட்டு இருக்கா.
ஏய் சார்
இப்படிதான் ஒரு நாள் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல என்ன வச்சு முறைச்சு பார்த்துட்டு இருந்தான். அப்ப நான் திட்டிட்டு வந்துட்டேன். 2 நாளைக்கு முன்னாடி கூட என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்து என் துப்பட்டா காத்துல பறக்குதுன்னு சொன்னான்.
சார் இல்ல
அதுக்கும் அவனை நான் திட்டினேன். இன்னைக்கு ஒரு பெரியவருக்கும் எனக்கும் ஒரு சின்ன பிரச்சனை, உடனே வந்து உன் மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லி சாவிய தர மாட்டேங்கிறா இன்ஸ்பெக்டர்.
சார். ஏய்
இது பாருங்க, கையிலேயே தான் வச்சிருக்கான்.
சார் சார் இல்ல சார், இவ பொய் சொல்லிட்டு இருக்கா சார்.
அவரே பிரச்சனை இல்லைன்னு போயிட்டாரு.
ஏய்
இவன் எதுக்கு சாவியை எடுக்கணும்?
ஏய்
என் பின்னாடியே வரா இன்ஸ்பெக்டர், என்ன மிரட்டுறா, பயமுறுத்துறா.
இல்ல சார்.
இவனுக்கு வேற ஏதோ நோக்கம் இருக்கும் போல இருக்கு.
ஏய் சார் இவ பொய்யா சொல்லிட்டு இருக்கா சார், இவளை நம்பாதீங்க சார். ஏய் கொன்று உன்னை.
பாருங்க.
ஏய், அந்த பொண்ணு சொல்றதெல்லாம் உண்மைதானா?
சார் இல்ல சார், இது உண்மைதான். ஆனா நான் என்ன சார், நான் தப்பே பண்ணல சார்.
ஏய், முதல்ல ஜீப்பில் ஏறுறான்.
நான் ஏன் சார் ஜீப்ல ஏறணும்
நாங்கள் இருக்கும்போதே அந்த பொண்ணோட பைக் சாவி எடுத்து வச்சுட்டு பிரச்சனை பண்ணுற, தப்பு பண்ணலைன்னு வேற சொல்கிற. ஏறுறா ஜீப்பில்.
சார்? இங்க பாருங்க, நான் யாருன்னு தெரியுமா? எங்க அப்பா ராஜாராம், பெரிய பிசினஸ்மேன். என்ன ஜீப்ல கூட்டிட்டு போனா என்ன ஆகும்னு தெரியும்ல?
என்னது, உங்கள் அப்பா பிஸ்னஸ் மேனா? உங்கள் அப்பாவுக்கு ஃபோனை போடுறா.
நான் கவனிச்சுக்கிறேன்டி. இந்த நேரம் பார்த்து அப்பா போன் எடுக்கலையே.
இப்போ நீ ஸ்டேஷனுக்கு வா, உங்கள் அப்பா அங்கே வந்து கூப்பிட்டோம்.
சார்.
இவன்லாம் பிசினஸ் மேன் வீட்டு பையனா? ஒரு பிசினஸ் மேன் வீட்டு பையன் எப்படி இருப்பான்?
ஏய்
சும்மா கதை விடுறா இன்ஸ்பெக்டர்.
சார்,
இவனை இழுத்துட்டு போங்க.
சார் என் சைக்கிள் இங்க இருக்கு சார்.
சைக்கிள் போனால் போகுது.
சார் அப்படியெல்லாம் விட முடியாது சார், அது காஸ்ட்லியான சைக்கிள்.
கான்ஸ்டபிள், நீ அந்த சைக்கிள் எடுத்துகிட்டு வாயா.
Okay sir. ஏய், என்னைக்காவது ஒரு நாள் மாட்டுவ, அப்ப கவனிச்சுக்கிறேன் உன்னை.
பாருங்க இன்ஸ்பெக்டர், உங்க கண்ணு முன்னாடியே என்ன மிரட்டுறா.
ஏய்,
ஏய்
ஏ சாவிய கொடு.
சாவியை குடுறா. வாடான்னு சொல்கிறான்ல, ஏறா ஜீப்பில்.
சார், அவனை நல்லா முட்டிக்கு முட்டி தட்டுங்க சார். ஏ போடா.
என்னோட அப்பா சீதனமா இந்த நகையெல்லாம் கொடுத்து அனுப்புனது கூட எனக்கு சந்தோஷம் இல்லக்கா. என் அப்பாவோட முகத்தை பார்த்ததுதான் எனக்கு பெரிய சந்தோஷமே. அதான் மனசுக்கு ரொம்ப பூரிப்பா இருக்கு. என் அப்பா என் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்காருல்ல.
பெத்தவங்களுக்கு புள்ளைங்க தான் வாழ்க்கை, உசுறு எல்லாம். புள்ளைங்கள அவங்க எப்பவும் மறக்கறது இல்ல. என்ன ஒண்ணு, புள்ளைங்களுக்கு அது தெரியறதே இல்ல. இடையில ஒரு லீவு கிடைச்சா உன் வீட்டுக்காரரை கூட்டிக்கிட்டு போய் உன் அப்பாவை ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடு.
கண்டிப்பா போய் பார்த்துட்டு வரோம். ஹலோ,
இது Ponni mills owner mister Rajaram வீடா?
ஆமாங்க, நீங்க யாரு?
நான் விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் பேசுகிறேம்மா.
சொல்லுங்க சார், என்ன விஷயம்?
நீங்கள் ஸ்டேஷன் வரைக்கும் வந்துட்டு போக முடியுமா?
ஸ்டேஷனுக்கா? நானா? எதுக்கு இன்ஸ்பெக்டர்?
சந்துரு உங்கள் பையன் தானே?
ஆமா, என் பையன்தான்.
அவரை அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் ஸ்டேஷனுக்கு வந்தால் நல்லாயிருக்கும்.
என் பையனை எதுக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க?
அத்தே,
அவன் என்ன தப்பு செஞ்சா? அவன் தப்பு செய்யற பையனே இல்லையே.
கேக்குற மாதிரி போடு போடு.
தப்பு பண்ணாத பையனையா பிடிச்சி கொண்டு வந்து நாங்கள் ஸ்டேஷனில் வைப்போம். ரோட்டில் போகிற பொண்ணை துரத்திட்டு வந்து டீஸ் பண்ணாருன்னு அவர் மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது.
சார், அவன் அந்த மாதிரி பண்ற பையன் இல்ல. யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டான். அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருப்பான்.
அம்மா, நாங்கள் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க.
பப்ளிக் பிளேஸ்ல என்கிட்ட தப்பா பிஹேவ் பண்றா.
ஏய், என்னைக்காவது ஒரு நாள் மாட்டுவ, அப்போ உன்னை கவனிச்சுக்கிறேன்.
பாருங்க இன்ஸ்பெக்டர், உங்க கண்ணு முன்னாடியே என்ன மிரட்டுறா.
ஏய்,
ஏய்.
ஏய், சாவியை கொடு.
சாவியை குடுறா. இதுதான் மேடம் நடந்தது. இப்போ சொல்லுங்கள், உங்கள் பையன் தப்பு பண்ணாமையா கூப்பிட்டு வந்து வச்சுருக்கான்?
எனக்கு கொடு. இன்ஸ்பெக்டர், நான் லாயர் வாணி பூமிநாதன் பேசுறேன்.
மேடம், நீங்களா?
ஆமா, நானே தான். Bar council chairman Vani Boominathan. இவங்க என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்டு தான். நீங்க சொன்ன கேஸ் ஹிஸ்டரி நானும் கேட்டேன். ஒரு பொண்ணு பையன் தான் பின்னாடியே சுத்துறான், டீஸ் பண்றான்னு சொன்னா வேற எந்த கேள்வியும் கேட்காம அந்த பையனை அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போவீங்களா? உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல ஒரு பொண்ணு ஒரு பையன் மேல பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுத்தது நீங்க பார்த்தது இல்லையா?
மேடம், இந்த கேஸில் அந்த பையனே அவங்கள இதுக்கு முன்னாடி 2 தடவை சந்திச்சதா ஒத்துக்கிட்டு இருக்கான் மேடம்.
சந்திச்சதா தானே சொன்னாங்க, ஈவ் டீஸ் பண்ணதா சொல்லலையே. அவங்க பக்கம் ஒரு நேர்மை இருக்கிறதுனாலதான் தான் சந்திச்சத அவன் தைரியமா சொல்றது கூடவா உங்களால புரிஞ்சுக்க முடியல?
இல்லைங்க மேடம், அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால தான் கூட்டிகிட்டு வந்தேன்.
அந்த பொண்ணு ஸ்டேஷனுக்கு வந்திருக்காளா? ரிட்டன் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காளா?
இல்லை மேடம்.
ஸ்டேஷனுக்கும் வரல, கம்ப்ளைண்டும் வரல. ஆனா அந்த கேஸ் உண்மைன்னு நினைச்சு நீங்க அரெஸ்ட் பண்ணுவீங்க, அப்படிதானே?
இல்லை மேடம், அது வந்து என்னன்னா,
இன்ஸ்பெக்டர், ஈவ்டீசிங் கேஸ்ல ஒரு பொண்ணு ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல, ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேண்டியதும் இல்ல. அதுதான் சட்டம் சொல்லுது. ஆனா அதே நேரத்துல கைது போல ஒரு பெரிய நடவடிக்கை எடுக்கிற இன்ஸ்பெக்டர் அந்த கம்ப்ளைண்ட்க்கு குறைந்தபட்சம் ஆதாரங்கள் ஏதாவது இருக்கா, குறைந்தபட்ச சாட்சிகள் ஏதாவது இருக்கான்னு பாத்துக்கணும்னு நிறைய ஜட்ஜஸ் ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க.
நீங்க அப்படி குறைந்தபட்சம் சாட்சிகள் ஏதாவது விசாரிச்சீங்களா?
அது இல்லை மேடம்.
எப்படி இன்ஸ்பெக்டர், ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஒரு பையன் ஒரு பொண்ணை டீஸ் பண்ணான்னு அந்த பொண்ணு சொல்லுது. அந்த ரோட்ல இருக்கிற கடைகள்ல யாருமேவா பார்க்கல? அத யார்கிட்டயும் கேக்கல?
இல்லை மேடம், அது வந்து
உங்களுக்கு அவசரம். ஒரு பொண்ணு சொல்லிட்டா போதும், தூக்கிட்டு வந்துடலான்னு முடிவு பண்ணிருக்கீங்க.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை மேடம்.
இன்ஸ்பெக்டர் நல்லா கேட்டுக்குங்க. சந்துரு பொன்னி மில்ஸ் ஓனரோட பையன், பெரிய இடத்து பையன். அவன் மேல ஒரு பொண்ணு தப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்த அடிப்படையில காரணம் இல்லாம நீங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருக்கீங்க. நான் கோர்ட்ல இந்த கேஸ டிஸ்ப்ரூவ் பண்ணி அவனை அரெஸ்ட் பண்ணதுல உங்களுக்கு உள்நோக்கம் இருந்ததுன்னு நிரூபிப்பேன். உங்க மேல 1 கோடி ரூபாய்க்கு டிஃபமேஷன் கேஸ் ஃபைல் பண்ணுவேன். அந்த கான்சிக்வன்சஸ நீங்க மீட் பண்ணுவீங்களா?
ஐயோ மேடம், அதெல்லாம் வேணாம் மேடம்.
அப்ப ஒண்ணு பண்ணுங்க, இந்த கேஸ் சம்பந்தமா நீங்க எப்ப அந்த பையனை கூட்டிட்டு வர சொன்னாலும் நான் அவனை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வரேன். ஆனா அடுத்த ஒரு நிமிஷத்துல நீங்க அவனை ஸ்டேஷனை விட்டு அனுப்பணும். பண்ணுவீங்களா?
நீங்கள் அவனை கூப்பிட்டு வர வேண்டாம் மேடம். இதோ இப்போவே அனுப்பி வச்சுறேன் மேடம். இதோ இப்போ அனுப்பிடுறேன் சார்.
ஆ?
நீங்கள் கிளம்பலாம் இப்போ. உங்கள் சாவியை எடுத்துகிட்டு கிளம்புங்க.
ஓ, அப்ப நான் கிளம்பலாமா?
ஆமாம் சார்.
ம் ம்.
இன்னும் அரை மணி நேரத்துல உன் பையன் வீட்டுல இருப்பான்.
ஐயோ கடவுளே, நன்றிப்பா.
என்ன என்ன அப்படி பாக்குறீங்க?
அக்கா, நீங்க தானா இது? இல்ல வாணி அக்கா தான் உங்க ரூபத்துல வந்திருக்காங்களா? எப்படிக்கா அந்த இன்ஸ்பெக்டரை இப்படி புரட்டி எடுக்கிறீங்க?
எனக்கும் வாணிக்கும் உருவம் மட்டுமா ஒண்ணு, குரலும் ஒண்ணுதே. அது அப்படியே பேசிட்டேன்.
உங்க அக்கா மாதிரி மாடுலேஷனை மாத்தி பேசினது கூட ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லைம்மா. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு ஒரு BA BL படிச்ச வக்கீலாவே மாறி ஒரு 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 விஸ்வரூபம் எடுத்தீங்க பாருங்க. நிஜமா எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு.
எப்படிக்கா லா பாயிண்ட்ஸ் எல்லாம் அப்படியே புட்டு புட்டு வச்சு அசத்துறீங்க? அதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஐயோ, 20 வருஷமா நான் அக்கா கூடவே தானே இருந்த பொன்னி. அந்த வீட்டுல தானே கிடந்தேன். காய்கறி நறுக்கும் போது, வீட்டு வேலை செய்யும் போது அக்கா இந்த கேஸ பேசுற தோரணம், போலீஸ் கிட்ட பேசுற விதம் எல்லாம் நான் கேட்டுட்டு தானே இருக்கேன். இந்த மாதிரி எத்தனை கேஸுக்கு வாணி போன போட்டு நடுங்க வச்சிருக்கான்னு நான் பார்க்க தானே செஞ்சேன். அதெல்லாம் அப்படியே மனசுக்குள்ள ஏத்திக்கிட்டு அந்த மாதிரி சமயத்துல நான் அப்படியே விட்டுடுவேன்.
நீங்க இங்கிலீஷ் வார்த்தையெல்லாம் கூட போட்டு அப்படியே அசத்துட்டீங்களே, அது எப்படி?
Be prepared to meet the consequences. என்ன கிரவுண்ட்ஸ்ல அரெஸ்ட் பண்ணீங்க? I will meet you in the court. இந்த மாதிரி ஒரு 10 வார்த்தை அது மறுபடியும் மறுபடியும் சொன்னா போதும், போலீஸ் எல்லாம் அப்படியே நடுங்கிடுவாங்க. அப்படி நடந்ததெல்லாம் நான் பார்த்திருக்கேன். அதனாலதான் நான் அப்படியே பண்ணேன்.
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்கக்கா, அசத்திட்டீங்க. இது சாதாரணமான விஷயம் இல்ல. எங்களெல்லாம் ஆச்சரியப்பட வச்சுட்டீங்க.
கண்ணு பாக்குறது கை செய்ய போகுது, அவ்வளவுதான் பொன்னி. சரி சரி, நான் கிளம்புறேன்.
என்ன சாப்பிடாம போறீங்க? இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். பவுனு, சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிட்டியாமா?
அம்மா, அதெல்லாம் அப்பவே எடுத்து வச்சிட்டேம்மா.
வாங்க,
வாங்க.
வாங்கக்கா.
சாப்பிட்டு போலாம்.
ம்.
வாங்க.
May I come in sir?
Come in.
Sir, உங்களை பார்க்க ஒருத்தவங்க வந்திருக்காங்க சார்.
யாரு?
பேர் பவித்ரா, எமர்ஜென்சியாக பார்க்கணுன்னு சொன்னாங்க sir.
Okay, you can go.
Okay sir.
Pavithra, என்ன பவித்ரா ஆஃபீஸ்க்கே தேடி வந்துட்ட? அதுவும் இந்த டைம்ல. சரி வா, அப்படி போய் பேசலாம். அன்னைக்கு நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க. இவன் என்ன மதிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டல, நீ வேணான்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும் பவி?
ஓஹோ, ஒருவேளை நான் போயிட்டா நீ இப்படிதான் இருப்பியா சூர்யா? போனா போட்டன் தான் முடிவு பண்ணுவியா? எத்தனை மெசேஜ் பண்ணுவ, எத்தனை கால் பண்ணுவ, என் வீட்டு பக்கம் பைக்லயே சுத்திட்டு இருப்பியே. நான் ஒரு நாள் சும்மா கோச்சிட்டு போனதுக்கு நைட்டு முழுக்க நீ தெருவுலயே நிக்கல. அப்பெல்லாம் நான் உனக்கு ரொம்ப முக்கியமானவளா இருந்தேன். இப்ப நான் உனக்கு கசப்பானவளா ஆயிட்டேன். அப்படிதானே சூர்யா?
இல்ல, நீ இப்பவும் எனக்கு முக்கியமானவ தான். ஆனா ஒரு பிரச்சனை நம்ம ரெண்டு பேர் கழுத்தையும் நெரிக்கிறப்போ அதை எப்படி ஃபேஸ் பண்ணணுங்கிற ஒரு தெளிவு இருக்கணும். நம்ம என்ன அந்த காலத்துலயா இருக்கோம்? பிரெக்னென்ட் ஆன உடனே மொத்த வாழ்க்கை இருண்டு போறதுக்கு. டெக்னாலஜில எவ்வளவோ டெவலப் ஆகியிருக்க மாதிரி மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸும் எவ்வளவோ டெவலப் ஆயிருக்கு. அதை பயன்படுத்தி ஃப்ரீயா இருக்கதை விட்டுட்டு அந்த காலத்து பொண்ணு மாதிரி உடனே கல்யாணம் பண்ணு, உடனே வீட்டில் சொல்லு, பிடிவாதம் பிடிச்சா என்ன பவி பண்ண முடியும்?
மெடிக்கல் ஃபெசிலிட்டி டெவலப் ஆயிடுச்சுன்னா பாவம் புண்ணியம்லாம் எதுவும் இல்லாம போயிடுமா சூர்யா? இது ஒரு உயிர் சூர்யா, நம்ம குழந்தை.
ம்
இன்னும் குழந்தையோட முகம் ஒண்டா இருக்காது. ஆனா என் மனசுல ஒரு முகம் தெரியுது. அந்த குழந்தை என்ன பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கு. அது என்னவோ பண்ணுது சூர்யா.
பவித்ரா, இதெல்லாம் humbug, too much of imagination. இவ்வளோ சென்டிமெண்டெல்லாம் நான் இருக்க மாட்டேன். சரி, இப்போ அதெல்லாம் பேசிட்டு இருக்க டைம் இல்லை. என்ன விஷயமா வந்த சீக்கிரம் சொல்லு, எனக்கு மீட்டிங் இருக்கு.
இன்னைக்கு காலையில என் அப்பா மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு சூர்யா.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு பவி?
ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கோம். இப்ப கூட அவர் ஹாஸ்பிட்டல் தான் இருக்காரு.
சரி, என்ன பிரச்சனை பவி? டாக்டர் என்ன சொல்றாரு?
மைல்டான ஸ்ட்ரோக் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
பவித்ரா, அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது, நீ ஒரி பண்ணிக்காத.
அப்பாவுக்கு இப்படி இருக்கும்போது நான் எப்படி சூர்யா வரி பண்ணாம இருக்க முடியும்?
சரி, அதெல்லாம் விடு. இப்போ அப்பாவுக்கு என்ன செய்யுது? நான் உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்?
திடீர்னு இப்படி ஹார்ட் அட்டாக் வந்ததுல அப்பா ரொம்பவே பயந்துட்டாரு. எங்க எதிர் வீட்டுல ஒருத்தர் இருப்பாருன்னு சொன்னல, சுந்தர்னு.
ஆமா, விடோவர்னு சொல்லுவியே, அவருக்கு ஒரு குழந்தை கூட இருக்கே.
ஆமா, அவர்தான் அப்பாவை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க உதவியா இருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஹாஸ்பிட்டல்ல உடனடியா 2 லட்சம் ரூபாய் கட்ட சொன்னாங்க. அவர்தான் உடனே பணம் கட்டினாரு.
பரவாயில்லையே பவித்ரா, ரொம்ப நல்ல பர்சனா தான் இருக்காரு. இந்த காலத்துல இப்படியெல்லாம் யார் பணம் கட்டுவா?
அதுலதான் இப்போ ஒரு முக்கியமான சிக்கலே இருக்கு சூர்யா. அவர் ஏற்கனவே ஒரு 2 தடவை இப்படிலாம் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணிருக்காரு. இப்போ அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு உங்க பொண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க, நான் உங்க எல்லாரையும் பத்திரமா பாத்துக்கிறேன், இதை என் குழந்தைக்காக தான் இந்த உதவியை கேக்குறேன்னு என் அப்பா கிட்ட கேட்டாரு.
அப்போ உங்க அப்பா என்ன சொன்னாரு?
என் அப்பாவும் சம்மதிச்சிருவாரு போல இருக்கு.
பவி, உண்மையிலே இது ரொம்ப நல்ல விஷயம். பாவம், அவரும் ஒரு அம்மா இல்லாத குழந்தைய வச்சிருக்காருன்னு சொல்றல்ல, அந்த மாதிரி குழந்தைக்கு அம்மாவா போறது நல்ல விஷயம். அதை நீ கூட கன்சிடர் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி உன் வயிற்றுல இருக்க குழந்தைய கலைச்சிட்டு நீ அந்த முடிவெடுக்கலாம்.
அப்போ நம்ம பழகுனதுக்கெல்லாம் எந்த அர்த்தமும் இல்லையா சூர்யா? நான் அப்படியே மறந்துட்டு போயிட வேண்டியதானா?
ஏன் சூர்யா, உன் அப்பா அம்மா கிட்ட கூட்டிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்றேன்னு சொன்னல, அதெல்லாம் சும்மாதானா? என் பிரிவுல உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லையா? எந்த உணர்ச்சியும் இல்லாம ஈஸியா போன்னு சொல்லிட்ட.
ஏ பவி, இப்ப கூட உன்னை என் அம்மா அப்பா கிட்ட கூட்டிட்டு போறதுக்கு நான் ரெடியா தான் இருக்கேன். அது இல்ல விஷயம். உன்னோட வீட்டுல சுச்சுவேஷன் வேற மாதிரி இருக்கே, அதுக்கு இதுதான் உடனடி சொல்யூஷனா இருக்கணுன்றதுக்காக சொன்னேன். மத்தபடி வேற ஒன்றும் இல்ல. அந்த குழந்தை அம்மா இல்லாம இருக்குன்னு சொன்னியா, அதுல நான் கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன், அவ்வளவுதான் பவி.
என்ன சூர்யா, ஏதோ ஒரு குழந்தைக்கு இமோஷனல் ஆகுற, உன்னோட குழந்தைக்காக எமோஷனல் ஆக மாட்டல்ல?
பவி, அப்படியெல்லாம் இல்ல.
எனக்கு உன்னோட தாராள மனசுலாம் வேண்டாம் சூர்யா. என்ன உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிருக்க, அது மட்டும் எப்போன்னு சொல்லு. ஏன் வீட்டு சிச்சுவேஷனை எப்படி மேனேஜ் பண்ணணுங்கிறத நான் பாத்துக்கிறேன். என்ன சூர்யா சைலண்டாவே இருக்க, ஏதாவது சொல்லு.
ஓஎஸ் தாராளமா கூட்டிட்டு போறேன், இந்த வாரமே கூட்டிட்டு போறேன். வேணா சண்டே வச்சுக்கலாமா?
சரி, சாட்டர்டே நான் உனக்கு கால் பண்றேன் சூர்யா. எத்தனை மணிக்கு எங்க வரணும்னு சொல்லு.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன் பவித்ரா.
அதுக்காக நீ என்ன கூப்பிடாம இருக்கணும்னு அவசியம் இல்ல. எப்பவும் போல நீ என்ன கூப்பிடு.
ஷூர், கண்டிப்பா கூப்பிடுறேன் பவித்ரா.
நான் உன்னை பிரிஞ்சு போயிடுவேன்னு நினைக்காத சூர்யா, அது கண்டிப்பா நடக்காது.
ஏய், நானும் போக விட மாட்டேன். சரி, நீ கிளம்பு, வீட்டுக்கு போ. போ, நான் வருவேன் போ.
சரி, நான் வரேன்.
ஓகே, பார்த்து போயிட்டு வா.
அம்மா, உண்மையில சுத்திட்டு வந்தேன்ல, பேசுனதை விட ஒரு 30 ரூபா அதிகமாக போட்டு கொடுமா.
என்ன கேட்ட?
ஒரு 30 ரூபா சேர்த்து கொடுமா.
ஆட்டோல ஏறும்போது என்ன சொன்ன? 70 தானே சொன்னேன். பேசுனதுக்கு மேல ஒரு பைசா கூட எக்ஸ்ட்ராவா தரமாட்டேன். நீ முதல்ல 30 ரூபாவை எடு, அதுக்கப்புறம் என்னோட 100 ரூபாயை நான் உனக்கு தரேன்.
தர்றேம்மா, சில்லறை தர்றேன்.
உன்னெல்லாம் நம்ப முடியாது. முதல்ல நீ 30 ரூபாவை எடு. ஆட குடியா, என்னவோ 30 ரூபாவை எண்றதுக்கு என்னமோ 3 லட்சத்தை எண்ற மாதிரி எண்ணிக்கிட்டு இருக்க.
மா,
பெருசா கிளம்பு கிளம்பு. ஒன் வேவா சுத்திக்கிட்டு வந்தானா, கிளம்பு.
எனக்கு 30 ரூபா 3 லட்சம் மாதிரி தான். அது உனக்கு பிச்சை காசு தானே, கொடுக்க வேண்டியது தானே. ரொம்ப பேச வந்துட்டா சாவுகிராக்கி
ஏய், யாரை பார்த்து சாவுகிராக்கிங்கிற? தைரியம் இருந்தா இன்னொரு வாட்டி சொல்லு, பல்லுகில்லாம் உடைச்சிருவேன். ஏய் ஏய் ஏய்,
சாவுகிராக்கி சாவு.
மா மா, அவனே போயிட்டான், நீ ஏன் கத்திக்கிட்டு இருக்க?
நீதான்டா சாவுகிராக்கி. நில்றா, தைரியம் இருந்தா நீதான்டா சாவுகிராக்கி.
வாமா, ரவுடி மாதிரி கத்திக்கிட்டு இருக்க, அவன் எப்பயோ போயிட்டான்.
அவன் என்ன சாவுகிராக்கின்னு சொல்லிட்டு போறான், நீதான்டா சாவுகிராக்கி.
வாமா மா, வாமா, வெளிய நின்னு கத்திக்கிட்டு இருக்காத, உள்ள போலாம் வா.
ஒரு நாள் என்கிட்ட மாட்டுவடா.
ஏம்மா இப்படி கத்துற?
விடு.
மா, பூஜா எங்கம்மா?
அவ வரும்போது ஏதாவது சாப்பிட்டு வருவா. இப்ப நமக்கு சாப்பிட என்ன இருக்குன்னு பாப்போம்.
மா,
மேடம்.
சாப்பிட என்ன இருக்கு?
இட்லி, சப்பாத்தி, பூரி, பொங்கல்.
நிறுத்து. 2 செட்டு இட்லி, 2 செட்டு வடை கொண்டு வா போ.
அம்மா,
ஆ.
அம்மா விடுங்கம்மா, வயசானவர் கை நடுக்கத்துல கொட்டிட்டாரு. தண்ணி தானே.